ஆ, பொருட்சொல் பட்டு பட்டு வருகின்றது. வாருங்கள். வணக்கம் நேஸ் பிலிப்ஸ் அவர்கள்.
பட்டு சேலை இருக்கிறது. மற்றது பட்டு பூச்சி தேன்களில் குடிக்கும். மற்ற பட்டு போன்ற வண்ணங்களை கூறுவார்கள். பட்டு பட்டாக இருக்கிறது. இவற்றை கூறி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேஸ் பிலிப்ஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடா மோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் என்று பட்டு பட்டு என்னுடைய பட்டு இன்று 908 ஆகுது. இன்றைக்கு பட்டு 8 ஆகுது.
பட்டு ஆ
பட்டு இன்றைய பட்டு என்னுடைய இலக்கம் 908, பட்டு 8 ஆகிறது.
ஆ 8 பட்டோட வருகிறது. சரி.
பட்டு பட்டு கண்ண பட்டு கண்ணண்டான்னு சொல்லி சொல்லி சின்ன குழந்தைகளை நாங்கள் கொஞ்சம் பட்டு போல மிருதுவாக இருக்கிற கண்ணவன் சொல்லி அந்த சின்ன குழந்தைகளுடைய கண்ணங்களை இப்படி தடவி தடவி கொஞ்சம் பட்டு போல இருக்குதுன்னு சொல்லி, அந்த பட்டு என்பது ஒரு நூல், ஒரு நூல்ல இருந்து அந்த பட்டு ஆடைகளை தயாரிக்கிறதுக்கு இந்த நூல் பயன்படும். பட்டு நூல் என்று சொல்லும்போது இதை வந்து இந்த பட்டு புழுக்களை வளர்த்து அந்த இந்த நூலை எடுக்கிறார்கள். வளர்த்து அவர்கள் எடுக்கும் விதமே வித்தியாசமாக இருக்குமாம். அதாவது அந்த புழுக்களை தனியாக பிரித்து விட்டு, புழுக்களை அழிக்க மாட்டார்கள், புழுக்களை தனியாக எடுத்து விட்டு அந்த கூடுகளை மட்டும் எடுத்து, புழுக்களை தனியாக எடுத்து கூடுகளை மட்டும் எடுத்து அதில் உள்ள நூல்களை எடுத்து இந்த பட்டுக்களை தயாரிக்கிறார்களாம்.
பூச்சி பூச்சி பூச்சி
இது பல வகையான புழுக்களிலிருந்து பல வகையான பெயரோடு இந்த பட்டுகள் வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பூச்சி வண்ணாத்தி பூச்சியில் பட்டு பூச்சியில இருந்தால் பட்டு எடுக்கிறது.
பட்டு பட்டு புழு வளர்ப்பார்களாம் வாணி. பட்டு புழு,
அது புழுவில் இருந்து பூச்சி வந்து அதில் இருந்து பட்டு எடுப்பார்கள். ஆ
அந்த புழுக்களை வளர்த்து அந்த புழுக்கள்ல இருந்து வர அந்த அந்த கூடுகள்ல தான் அந்த நூல்கள் அந்த அது அந்த சிலந்தி வலை மாதிரி தான் அது அந்த நூல்களை தான் எடுப்பார்களாம். அந்த புழுக்களை அழிக்க மாட்டார்களாம் அவர்கள். புழுக்களை அதை பாதுகாப்பாக இது பண்ணி
இல்லை இல்லை, புழுவில் இருந்தால் அந்த பூச்சி வாரது.
பட்டு புழு வளர்த்து தான் அந்த நூல்
பட்டு புழுவில் இருந்தான் அந்த பட்டு பூச்சி வந்து அதில் இருந்தால் நூல் எடுக்கிறது.
வண்ணாத்தி பூச்சி வருவது. ஓ, அது அந்த அதுக்காண்டி வளர்க்கிறார்களாம்
அந்த பூச்சிகள் எத்தனையோ அழிச்சித்தானாம் ஒரு பட்டு செய்கிறதாம். பாவம் உண்மையிலேயே.
அப்படி சொல்றாங்க. இப்ப நவீனமாக ஆராய்ச்சி அந்த புழுக்களை அழிக்காம கூடுகளை மட்டும் தனியாக பிரித்து அந்த நூல்களை எடுக்கிறார்களாம் என்று சொல்லி நூல்களை எடுத்துதான் அந்த பட்டுகளை தயாரிக்கிறார்களாம்.
நான் கட்டிட்டு தெரியறேன். அடா அப்படி இருக்காம தெரியல எனக்கு. ஓகே.
அந்த காலத்துல அழிச்சு அழிச்சு எடுப்பாங்க. இப்ப அப்படி செய்யறாங்களோ தெரியல. மற்றது பட்டு துயிலண்டா அந்த பட்டாடை, பட்டு பாவாடை, பட்டு பாவாடை கட்டி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு தானே. மற்றது இன்னொரு பாட்டு இருக்கு, அது இல்லை. அந்த அந்த பல வகையான உடை பட்டாடைகளுக்கு எப்பவுமே ஒரு மவுஸ் இருக்கும். பல பல சேலைகள் வந்து போகும். ஆனால் இந்த பட்டு சேலைகள் வந்து எப்போதுமே காலத்தாலும் அழியாத மாறாத ஒரு பட்டு.
ம் ம்
இப்ப இது ஒரு விசேஷங்களுக்கோ அதுக்கு அந்த பட்டுன்னு சொன்னா பழைய காலத்து சீலைகளையும் இப்ப வச்சு உடுத்துற அளவுக்கு அந்த பட்டுகள் எப்பயுமே ஒரு மதிப்பு பெற்றதாக இருக்கிறது.
இருக்கு. ஆமாம். ம் ம் ம்
பட்டு எத்தனை வருஷத்து சீலையாக இருந்தாலும் அது சேதம் இல்லாம இருந்தால் அதை திரும்பவும் பாவிக்கலாம் என்ற மாதிரி இருக்கு அந்த பட்டு சீலை. ஆகவே பட்டுக்கு எப்பவுமே ஒரு தனி பெருமை தான். மற்றது சிற்றூர் என்ற ஒரு சொல் வருகிறது வாணி. சிற்றூர்,
எது?
சிற்றூர், சிறிய கிராமம் சிற்றூர் என்று சொல்லி,
சிற்றூர். ஓகே, அது பட்டண்டு இருக்கு. ஆ,
பட்டுக்கு சிற்றூர் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு சிறிய கிராமத்தை குறிக்கும். ஆங்காங்கே சிறு சிறு குடிசைகள், செப்பனிடப்படாத பாதைகள், மற்றது படர்ந்திருக்கின்ற புல்வெளிகள், நிழல் தருகிற மரங்கள், நெளிந்தோடுகிற சிற்றாறுகள், இவைகளெல்லாம் சேர்ந்த ஒரு கிராமம். இயற்கையோடு இணைந்த இந்த கிராமம் இந்த பட்டு என்ற பெயர் கொண்டு வருகிறது. ஆகவே இவ்வளவுதான் அந்த பட்டுல அகராதியில் இருந்தது. பார்க்க பெருசா வரையில பட்டு வேறு சொற்கள். ஆகவே நன்றியோடு விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஓம் தர்ஜினி வணக்கம். தர்ஜினி என்னத்துக்கு ஓடி வந்துட்டவர்? பொறிச்சொல்லுக்கு தானே. ஆ
பட்டு பட்டுன்னு தொட்டு தொட்டு பேசுற மாதிரி பட்டு பட்டுன்னு பேசி விடுவார்கள் என்று சொல்லி சொல்வார்கள். தொட்டு தொட்டு பேசுறது பிடிக்காத பலருக்கு, பட்டு பட்டு பேசுறவர்களையும் எல்லாருக்கும் பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும்.
ம்,
நேர நேர பேசுறார்கள்.
நீங்கள் இப்போ அப்படி தான் பேசுகிறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே விளங்கல்ல.
பட்டு பட்டு
நான் சொல்ல வேண்டிய சொல்ல சொல்லிட்டீங்களே, பட்டு பட்டுன்னு தாங்க பேசுறேன்.
ஆ, அவர் என்ன பட்ட பட்டன்னு சொல்கிறார், உண்மையிலே ஒன்றும் விளங்கல எங்களுக்கு.
அதுதான் எனக்கு ஞாபகம். பட்டு பட்டு பேசிட்டு பேசி பேசினால்
பட்டு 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 பட்டு.
பட்டு பட்டுன்னு பேசிட்டா.
பொறிச்சொல்லில் விளங்கத்தானே வேணும் என்றது. பின்றைய பட்டு பட்டுத்தானே பொறிச்சொல் என்று படிக்கினால் பட்டு.
அது இல்லையே இல்லையே, நீங்கள் கதைச்சது பட்ட பட்டன்னு பொரிஞ்சபடியினாலும் இந்த பாருங்க, நான் மட்டும் இல்லை, டேவிட் அண்ணாக்கு விளங்கல்ல, அங்கே ஜெசிக்கு
ஒரு
ஆமா, பட்டு பட்டுன்னு.
விளங்கல்ல, அங்கே நேவி செட்டிக்கு விளங்க, ஒரு ஆள் இல்லை, 4 பேர் காதுக்கும் போகல.
மீண்டுமாய் ஆரம்பிக்கிறேன்.
ஆறு ஆறுதலாக சொல்லுங்க.
பட்டு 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 என்று பேசுறவர்களை பல பேருக்கு பிடிக்காது. நேரடியாக சொல்கிறார்கள் என்று சொல்லி பட்டு பட்டுன்னு சொல்லிடுவார் என்ன இவர் சொல்லி சொல்வார்கள்.
ம் ம் ம்
அதே நேரம் தொட்டு தொட்டு பேசுறவர்களை பிடிக்காது. அதே மாதிரி பட்டு பட்டு என்று பேசுறவர்களை எல்லாருக்கும் பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். நிறைய உண்மையானவர்களுக்கு அவர் நேரடியா சொல்லுவார், பட்டு பட்டுன்னு சொல்லிடுவார் என்றது சில பேருக்கு கூடின அளவு ஆட்களுக்கு பிடிக்கும்.
ம் ம்
அதே நேரம் பட்டு எனக்கு இதுதான் மணியக்கா தெரிஞ்சது. பட் ஒரு உதிரம் இப்ப ரத்தம் வந்து ஓடிக்கொண்டிருக்குது கையிலிருந்து, தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கிறதுன்னா தொடர்ந்து பட்டு கொண்டே இருக்கிறது அல்ல ஓடிக்கொண்டிருக்கிறது, அதுக்கு பாவிப்பார்கள் ஒரு சில வார்த்தைகள் சில பேர் பாவிப்பார்கள்.
ம் ம் பட்டு. ஆமாம்.
பட் அது மட்டும்தான் தெரிகிறது வாணிக, மற்றபடி எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். நன்றி.
மற்றது இன்னொன்று இருக்குது.
ஆ
வணக்கம்.
ஆசையாக வளர்த்த மரம் பட்டு போனால் மனது மிகவும் கவலை அடையும்.
ஆ ஆ பட்டு
பட்டு போறது. ஆமா, பட்டு போனால் என்று சொல்லுவோம். மயிர் மலர் பட்டு போயிட்டு காய்த்த மரங்கள் எல்லாம் பட்டு போயிட்டுன்னு சொல்லும்போது அது மிகவும் வேதனையாக இருக்கும்.
ம், ம்.
பட்டு.
நன்றி.
ஆனா ஒரு நல்லா இருந்த குடும்பம் என்று சொல்ல அந்த இதுக்கும் பாவிக்கிறவ அந்த குடும்பம் இப்ப சரியா பட்டு போச்சு என்ற மாதிரியும் சொல்வார்கள் சில பேர்.
அந்த வாடி போறதுதான் சொல்றது.
ஆம், வாடி பட்டு போயிட்டு
களை இழந்து போறது, அதுதான் பட்டு போயிட்டுன்னு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் பட்டும் பட்டு பட்டா பேசுகிறேன்னு சொல்கிறீங்க.
முதல்ல
இப்போ இன்னும் மட்டும் பட்டும் படாமலும் பேசி எஸ்கேப் ஆகிறவரும் இருக்கிறார்கள்.
பட்டும் படாமலும் பேசி தள்ளி
இவர் பட்டும் படாமலும் பேசிட்டு போகிறான் ஐயாண்டா, அவர் என்ன சொன்னாரண்டு நியூட்ரலில் நிற்கிறார் என்ற மாதிரி இருக்கும் அது.
தாமரை இலை மேல படர்ந்திருக்கிற நீருக்கும் அப்படி சொல்வார்கள். பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் நீர்த்துளி போல அப்படின்னு சொல்லுவார்கள் இல்ல, பட்டும் படாமல் அப்படின்னு.
ம் ம்.
அதே மாதிரி வணியக்கா, இப்ப ஒரு ஒரு கஷ்ட நிலை வரைக்குள்ள சில பேர் வந்து நேத்தி வைப்பார்கள் சுவாமிக்கு. அவ நேத்தி வைக்கக்குள்ள நான் இன்று இந்த சுவாமிக்கு நான் ஒரு பட்டு வேண்டி தருகிறேன்.
பட்டு சாத்துறது.
பட்டு
எவ்வளவு இருக்கு. அதுதான் நான் எல்லாத்தையும் யோசிச்சு தான் நான் தந்தேன். நான் பட்டு
பட்டு பட்டு
ஆமா, அந்த பட்டு சாத்திரன் சாத்திட்டு அது மாதிரியும் அந்த பட்டு வரும், அங்கேயும் அந்த பட்டு.
சாத்துறதான்னு சொல்கிறது. மற்ற பட்டு தெளிஞ்சு வான்னு சொல்லுவார். போ சொல்வழி கேட்கட்டா பட்டு தெளிஞ்சு வா.
பட்டு பாடுபட்டு உழைக்கிறது, பாடுபட்டு உழைக்கிறதுன்னு சொல்லு.
இல்லை இல்லை, பட்டு தெளிஞ்சு வா அது சொல்கிற கேள்விப்பட்டேன்.
பட்டு அதுதான்
நீங்களே ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா, இல்லை நான் செய்யத்தான் போகிறேன்டா,
அவரா பட்டு ஆமா.
ஒரு அது பிள்ளையண்டங்களை பட்டா, இல்லை இல்லை அதை என்ன நீ சொல்கிற நான் செய்கிறேன்டா, ஓகே பட்டு தெளிஞ்சு வா, அதுக்கப்புறம் உனக்கு ஞானம் பெறும்னு சொல்லுவோம்.
சொல்லுவாரு.
அதே மாதிரி அவரே பட்டு சொல்லிய
மற்ற பட்டாத்தான் தெரியும், பட்டாத்தான் தெரியும். என்ன ஒரு பழமொழி உண்டு இல்ல,
பட்டாத்தான் தெரியும், சுட்டாத்தான் தெரியும் நெருப்பண்டு.
பட்டால்தான் தெரியும், சுட்ட பட்டால்தான் தெரியும் ஒரு பழமொழி. அதோட வர பழமொழி ஒன்று இருக்கு ஞாபகம்.
மற்றது ஏதாவது சொல்லுவார்கள் பெரியவர்கள், இதை செய்யாதே என்று. பேந்து இல்லை என்று செய்ய போய்க்க சொல்லுவாரு, நீ பட்டு தெளிஞ்சு வருவ அப்ப போய் செய்து போ.
இப்போ இந்த சொல்லு வாய எடுக்கல சொல்லப்படுது. நீங்கள் கேட்கல இல்லைன்னு சில விஷயங்களை. சொல்லுங்க, சொல்லாதவளை சொல்லுங்க. ம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
பட்டுக்கு என்ன பட்டு பட்டுன்ற பொருட்சொல் என்ன சரியா நினைவில் இல்லை, எத்தனை அது பொருட்சொல் என்று. பட்டு பட்டு இப்ப காஞ்சிபுரத்துல வந்து பட்டுகளுக்கு, காஞ்சிபுரம் பட்டுக்கு வந்து சிறப்பான இடம் காஞ்சிபுரம் பட்டுகள் தெரிவு செய்வதற்கு. அங்க வந்து அந்த கையால கூட நெய்வார்கள் பட்டு சேலைகளை. மற்றது பட்டு சேலை வந்து கனகாலம் 50 வருஷம் சென்றாலுமே அது இந்த இது வந்து என்ன குப்பை போட்டாலும் குண்டு மணி மங்காத மாதிரி சிறப்பா இருக்கும். அன்றைய பட்டு போல இன்றைய பட்டுக்கள் இல்லை. இப்போது வாரது எல்லாம் வித்தியாசமான பட்டு. முந்தின இப்ப காஞ்சிபுரம் பட்டு அயன் பண்ண எந்த ஹீட்டோடையும் அயன் பண்ணலாம். இப்போதைய பட்டு அயன் பண்ண முதல் எரிந்தே விடும். மற்றது கல்யாண வீடுகளுக்கு விசேஷங்களுக்கு நாங்க பட்டு ஆடைகளை விரும்புவோம். அது எங்களுடைய தமிழருடைய பண்பாடு பட்டு. கையில் நெருப்பு சுட்ட போதுதான் எங்களுக்கு அதனுடைய பட்ட வேதனை தெரிகிறது, அதாவது நெருப்பு சுட்டது என்று சொல்லி. நன்றி, வணக்கம் வாணி. எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள்.
நன்றி, வணக்கம்.
மற்றது பட்டு போன மரங்களை பார்த்தாலும் இப்போது அந்த சவாரி பார்க்க போனா அங்க நிறைய பட்டு போன மரங்கள் இருக்கு. ஆனா அதையும் பார்க்க அந்த பார்க்கிற கண்ணை பொறுத்து அழகாகத்தான் இருக்கும். அதுகள் நிக்கிற கவர் அந்த இதுகளை ஒன்று பார்க்க
ரசனை ரசனையை பொறுத்து.
ரசனையை பொறுத்து தான் மேலே அந்த என்ன முகில் கூட்டங்கள் செல்லும் போதையும் அதையும் பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும். அந்த பார்ப்பவர்களுடைய கண்ணை பொறுத்து தான் ஒவ்வொன்றும் தெரியும். நன்றி வாணி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு இறங்க போறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெசி, வாங்கோ.
வணக்கம் வாணி. ஆமா, பட்டு குட்டிகள்னு சொல்லி கொஞ்சம் பிள்ளைகளை.
எந்த பட்டுக்குட்டியண்டு.
பட்டு கண்ணண்டா, பட்டு கண்ணண்டா, எங்கட பட்டு.
பட்டு கால் என்ன நம்ம அந்த குழந்தைகள் இந்த கால் வடைங்க எங்கட பட்டுக்கால்
பட்டு.
அந்த சொன்ன அனுபவம் இருக்கு எனக்கும். அதுல அந்த ஞாபகம் வந்து மற்ற எல்லா பட்டும் இதுல வந்துட்டு.
ஏன் உங்களோட அம்மாக்கள் சொல்றது இல்லையா, அதை பட்டு மாதிரி அரைச்சி தாங்கோண்டு சொல்றது இல்லை.
பட்டு போல அரைச்சு
அந்த அரைக்கக்குள்ள பட்டு மாதிரி அரைக்கணுமெண்டு அவ்வளோ வந்து மிருதுவாக இருக்க வேணும் அது என்று சொல்லி.
ஆம் ஆம் சொல்லுவார்கள்.
போல.
அந்த கோப்பியெல்லாம் அரிக்கக்குள்ள பட்டு துணி போட்டு தான் அரிப்பார்கள், கொட்டன் துணி பட்டு.
கப்பிகள் இல்லாம
அப்போ அது அதுக்குள்ள பட்டுக்குள்ளே போட்டுட்டு சொல்லுவார், பட்டு போல வடிவா அரிச்சு எடுன்னு சொல்லி. நான் அந்த மிருதுவாக வரணும், மென்மையாக வரணும்.
போல மிருதுவாக. அதான் அது பட்டுன்னு சொல்றது மென்மையை தான் குறிக்குது. என்ன மென்மையை, மென்மை.
மென்மை தான். இப்போ அது பட்டு நூலன்ற அது மென்மை தானே அது.
ஓ, அது மென்மை தானே. அதுல 1008 பட்டு இருக்குதாமே, 1008 வகையான புழுக்கள் இருக்குது அந்த பட்டு எடுக்கிறது, பட்டு நூல் செய்ய எடுக்கிறது.
அவளுக்கு பேரும் இருக்கு வாங்கிக்கோ. பட்டு பட்டு வாக்காண்டு பக்கத்துல இருக்கிறா அவ பட்டு வாக்கா.
ம் ம் பேரு
பட்டு வாக்கா கூப்பிடுறோம்.
இல்லை, அதுதான் நாங்கள் சும்மா சொல்கிறோம் ஒரு சாரியன்ட்டு பட்டு சாரி தானேன்ட்டு. எத்தனையோ பூச்சி புழுக்கள் அழிச்சுத்தானே அது. எதுவும் தான், அது மட்டுமில்லை, எதுவும் தான் என்ன அதை கட்டுறோம்.
அதுதான் அதுதான் அதுதான். ஓ, அதுதான். ஓ, எல்லாத்துலயும் ஒரு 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 தியாகம் இருக்குதுங்க. ஒரு நாங்க அனுபவிக்கிற எல்லாத்துலயும் என்னத்துலயுமே ஒரு தியாகம் ஒன்று இருக்குது.
ஆனால் ஒரு நடிகை அவர் வந்து இதுகள் கட்டுறது இல்லையா, ரெண்டால் அமலாட்டு நினைக்கிறேன். இந்த பட்டுகள் இந்த என்ன பூச்சியை கொலை செஞ்சு அது கட்ட வேணுமோன்ட்டு போட்டு அவர் கட்டுற இல்லைன்னு, அப்படிப்பட்ட சாரியை கட்டுற இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
நூல் சாரியா கட்டுவதாகவும் நினைக்கிறேன். யாரென்று தெரியவில்லை.
அமலான்னு நினைக்கிறேன் நானே
அமலா, அந்த நடிகை அமலாவா?
யாரும் எனக்கு
அண்டா நினைக்கிறேன். அவர் தானே
இருக்கலாம்.
என்ன வாணி?
அவர் அந்த இந்த பட்டு சாரிகள் கட்டுறது இல்லையா, ஏன்னாண்டா இவ்வளோ பூச்சிகளை கொலை செஞ்சு இப்படி ஒரு சாரி கட்ட வேணுமோன்னு சொல்லி அந்த சாரிகளை தவிர்த்து ஒரு சாதாரண ஒரு சாரிகள் தான் கட்டுறேன்னு சொல்லி வந்தது.
ஆ.
அதே மாதிரி வந்து காரணமாக பட்டு மாமா ஆண்டு ஒருவர் இருக்கிறார்.
அவர் கட்டுறது.
ரெண்டு நிறைய கிட்டத்தட்ட அவருடைய நினைவு நாள் எடுத்து வரப்பட்டது. அவரை தெரியாதவர்களே இல்லை. அந்த குழந்தைகளுக்கு, சின்ன ஆட்களுக்கு அந்த விரும்பின நிகழ்வுகளை வச்சு உற்சாகப்படுத்தி மேடையேற்றி பல சிறுவர்களை அவர் வந்து அந்த நேரத்துல தயார்படுத்தி அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றியவர் தான் அந்த பட்டு மாமா. யாருக்கும் தெரியாதவர்களே இல்லை காரண மக்களுக்கு அதிகமாக. அது மாதிரி பட்டு மாமா அண்டாலே காரணர் என்ற மாதிரி சொல்வார்கள்.
ஆ ம்
மிகவும் ஒரு அருமையான மனிதர். நானும் அவருடைய நலிய சபையில் எனக்கும் அவருடைய மேடை முதல் மேடையாக இருந்தது. என்றும் அந்த படங்கள் இப்போ நாங்கள் பெற்றோரை தெய்வத்தில் இணைச்சி வருவோம். அப்போ நான் அந்த மேடையில் நின்று பேசிய பாடல்கள் நடனங்கள்லாம் நானும் அதனை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
பட்டு பட்டு பட்டால் தான் தெரியும் சுட்டது நெருப்பு என்று. பட்டு பாரு, பட்டு பட்டு வேறு பட்டு மரம் பட்டு போகிறது. இந்த மரம் பட்டு போகிறதுன்னு சொல்லியிருந்தீங்க. நேற்று ஒரு காணொளி பார்த்தோம். அதில் அவர் அப்படி எல்லாம் இந்த இதுகளெல்லாம் வச்சு விற்கிறார், மரங்கள் அது இது செடிகள்ண்டு. அவர் சொல்கிறார், ஒரு மாமரம் 10,000 12,000 ரூபாய் வரைக்கும் விற்கிறவரா. பாருங்க இவ்வளோ மவுசண்டு.
இருக்கும் காலகாலமா இருக்குமல்ல மாமரம்.
ஆ
காலங்காலமா இருக்கும் மாமரம் என்ன?
இல்லை, அப்படி எவ்வளவுக்கு சனம் வாங்குறான்னா வாங்குறாருகளாம். அவர் என்னடா அப்படி வளர்த்து ஒரு 10-11 அடி உயரத்தில் உள்ள மாமரமெல்லாம் அவர் அந்த விலைக்கு கொடுக்குறா சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையிலே காய்ச்சும் இருக்காது. அவர் வச்சிருக்கிற சும்மா பொட்டுக்கெல்லாம் வச்சிருக்கிறார். என்னடா ஆக்களுக்கு கொடுக்குறத இதண்டு குடிக்கல தானே, அப்படி தான் வச்சிருக்கிறோம்.
ம்.
அதில் உயரம்ண்டா. அப்போ சொன்னார், எத்தனையோ வருஷமாக தான் அதை இதன்றன்னு சொல்லி, பூக்கண்டுகள் இந்த மாமரங்கள் அது இதுன்னு சொல்லி. அப்போ 10 அவினி கொண்டு போகிறாக்கள் அவங்கள் வந்து பார்க்குறத பொறுத்து தான் அது வாரதை வர்றது. அதுக்கு நான் ஒன்றும் பண்ணிடலாது. சிலது பட்டு போகும், சிலது செழிச்சு வரும். அப்போ ஹெல்ப்புகள் கேட்டால் செய்வேன் நான். ஆனால் இந்த 10-12,000 வரைக்கும் நான் கொடுக்குறேன் நான். சொல்லி ஜோ ஜோ மரத்துக்கு இவ்வளோ வேண்டாம். நான் கொண்டு போய் பார்த்தால் இப்போ அந்த மரம் வந்து வச்சிட்டு நாங்கள் கொஞ்சம் வருஷம் போனால் அது எவ்வளவு காயெல்லாம் காய்க்குது, எப்படி கிளையெல்லாம் போடுது என்ன இப்போ சொல்கிற சில வருஷம்
ம்.
ம்.
கணக்காக இருக்கிறதா மாமரம் எல்லாம்.
உண்மைதான் மணியக்கா. நாங்க அந்த 8 வருஷங்களுக்கு முதல் ஒரு 7, 8 மாமரம் மணி வந்து இன்று வைத்து இன்று அது கனி தருகிறது. ஆனா அந்த நேரம் அதன் விலை 6000, 7000 ரூபாய் நினைக்கிறேன். இப்ப தான்
அப்பவே பாருங்கோ. ஆ
அந்த மரங்கள் கனி தருது, ஒன்றும் பட்டு போகல வாணிகா. அவ்வளவும் பலன் தருது.
பட்டு போ சிலது கைராசின்னு சொல்லுவேன், சிலர் பார்க்குறத பொறுத்து. இப்போ நீங்கள் தண்ணி விடாட்டா அதுக்கு உரம் போடாட்டா எதுவும் தானே. மற்றது இப்போ வந்து முதல் தான் மரத்தில் காய்க்கிறத ஊராக்கள் எடுக்கிறதோ அல்லது கீழே விழுந்து இதுன்றது. இப்போ அப்படி இல்லை. இப்போ இதுக்கண்டி ஆக்கள் வந்து அதில் ஏறி அதை ஆஞ்சி அதை ஒரு கிலோ படி போட்டு மரத்துக்கு தெரியல காசாக்குகிறார்கள். அப்போ அது நல்ல விஷயம் தானே.
அதே நேரம் நீங்க இங்க உள்ள மரங்கள் பார்த்திருப்பீங்க. இப்ப வீதியில போறது அதுக்குரிய பாதுகாப்பு பாக்குறீங்களா? அதுக்குரிய பாதுகாப்பு போட்டு அதுக்குரிய மண் தெரியுற தண்ணி அந்த அந்த மிக ஒரு அழகான ஒரு பாதுகாப்பு இருக்கு இங்க வெளிநாடு.
ம் ம் எவ்வளோ எல்லாம் செய்திருப்பார்கள் ஒரு மரத்துக்கு. சும்மா ஒரு செடிக்கு ரோட்டில் வச்சுட்டு அதுக்கு சாடியை போட்டு அதை சுற்றி கம்பி போட்டு அதை சுற்றி அதுக்கு ஒரு முட்டு கொடுத்து எவ்வளோ கவனம் பார்ப்பார்கள்.
ஆமா. அத மிக சிறப்பா இருக்கும். நீங்க வெளிநாடுகள்ல அந்த மரங்கள் இந்த பாதுகாப்பு முறையை பார்க்கவே ஒரு ஆசையா இருக்கும். ஆனா அங்க வந்து அடி வேர் எல்லாம் தெரிகிற அளவிலே நிக்கும். நான் விழமாட்டேன் நின்று நிழல்லாம் கொடுப்பேன் நின்று நிக்கிற மாதிரி.
நிற்க
உண்மைதான் அது. பார்க்க ஒருவரும் இல்லையே அந்த மாதிரி இருக்கும். அதை பார்த்தபடி போகும்போது.
வேற வழியில் நிற்கும்.
ஆமா, விழுகிற மாதிரி நிக்குமா நீங்க? ஆனா விழுந்தது இல்லை ரெண்டு பேருங்க. அப்படியா இப்ப எத்தனை தடவை மருவம் போவோம் பார்த்திருப்போம். ஆனா விழமாட்டேன் நிப்பேன். நீங்க எனக்கு பாதுகாக்கல தான். ஆனா நான் உங்களுக்கு பலன் தருவேன்ன்றதுதான் அந்த.
ம் ம்
ஆனா இங்க அது மாதிரி மரங்களை நாங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லுவோம். அந்த நல்ல பல அந்த அடித்தளம் நல்ல மிக அழகா இன்னும் அந்த தண்ணி விட்டு பாய்க்கிறது.
இல்லை, ஆனால் இப்போ ஆஸ்திரேலியா போன நாடுகளில் ஊர் மாதிரியே நிற்கிதாமே. மாமரங்கள் வேணுமா, முருங்கை மரம் வேணுமா உங்களுக்கு, கொய்யா மரம் வேணுமா, எல்லாம் இருக்காம என்ன. சரி, ஒரு பகுதியில், எல்லா பகுதியிலும் இல்லை.
சொல்ல பெரிய மாமரமெல்லாம் இருக்கா அங்கே ஆஸ்திரேலியாவில்.
இருக்கலாம்.
ம். முருங்கை இதே இருக்கா கருவேப்பிலை மரம் எல்லாம்?
அப்ப சாடிக்க வச்சா இருக்கும்னு நினைக்கிறேன். சாடிக்குள்ள வச்சு வள.
இல்லை, சாடிகள் இல்லை, நிலத்திலே வச்சுக்கிறார்கள். அது வந்து இப்போ ஒரு பகுதி ஆஸ்திரேலியாவில் ஒரு பகுதி வந்து பெரிய குளிர்ன்றதுக்கு இல்லையாம். அது சும்மா அந்த கண்டி காரி அந்த பக்கம் இருந்து அட்டன் பக்கம் உள்ள குளிர் மாதிரியாம் அது. சில இடங்கள்ல என்ன தெரியல, ஒரு இடத்துல இருந்தவர் சொன்னார் இங்கே அவ்வளோ பெரிய நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம். ஆனால் தன்னை வீட்டையே வச்சுக்கிறார் அவர். மாமரம் அப்போ போட்டிருந்தார், கீழே வச்சுக்கிறார் நிலத்தில்.
ஆனால் இப்ப உங்கள் நாடுகள் எல்லாம் வாழை மரம் எல்லாம் செழித்து வளர்ற அளவுக்கு இருக்கு தானே நீங்க அது மாதிரி இருக்கு பரவாயில்ல தானே.
ஓ ஓ
அங்க அந்த மரங்கள் நிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இருக்கும். இப்போ இங்கே வாழையெல்லாம் சும்மா இப்போ சிலர் அதுக்கு அப்பா பாதுகாப்பெல்லாம் போட்டு வரி வேலியெல்லாம் கட்டி மேலே கூடாரமெல்லாம் அடித்து அதை சுற்றி கித்தியெல்லாம் கட்டி வச்சிருப்பார்கள். சரியா? உதாரணத்துக்கு சொன்னால் தாமரக்கார சம்பந்தி அப்படித்தான் செய்வார் ஜெகதீஸ்வரன் அண்ணா.
ஆ,
இல்லையோண்ட பாதுகாப்பு கொடுப்பார் அந்த வாழைக்கு கட்ட கட்டனை கட்டி ஏண்டா வின்டர் வரைக்குள்ள. ஆனால் எங்கட விட்டு இருக்கிற தினாவு நான் குளியண்டா எடுத்து நான் கேட்டது தானே.
ஆமா.
அது அது மேலாளான் இருந்தது அந்த வேரே.
நாமே கொண்டு வந்தீங்க. ஓ,
அவர் தண்டவாளில் செத்து சாகுவார் சமரில், தண்டவாளில் எழும்பி இலையோட நிற்பார்.
நீங்களும் கிராமம் வச்சு அந்த வாழையா?
ஆ ஒவ்வொரு வருஷம் போன வருஷம் நல்லா அந்த மாதிரி வர்றது.
அது
நான் அதில் ரொட்டி தட்டுறது, அதை எடுத்து சாப்பிட்டோம் எடுத்து எந்த ஒரு இது கவனிப்பும் இல்லை அந்த வாழைக்கு. தண்டவாளி விண்டரில் செத்து கிடப்பார், திரும்ப சமரில் வடிவ வருவார், இலையோட நிற்பார். அதுக்கண்டா இடம் காணும்
அது உங்களோட கைவர்ற ராசி வாணியம்.
இல்லை. அது என்னன்னு தெரியல.
இல்ல அது வாணியக்காவும் சேர்ந்துதான் வச்சிருந்தவர்கள் ரெண்டு பேருமா ராஜேஸ்வரிக்கா?
அது அது ஜெர்மன்லேருந்து பெரிய மரமாக கொண்டு வந்தோம் காரில். சரியா கொண்டு வந்தாச்சு. அப்போ தினாவும் அந்த டைமில் வந்திருந்தேன் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் என்ன.
ஓ, 2 வருஷத்துக்கு.
ஆ ஆ அப்போ தினா வேறு, தினாவும் நானும் அதை தூக்கி கொண்டு போயாச்சு வெளியில். என்ன எனக்கு இடமும் காணாதா நீ கல் போட்டபடினால. அப்போ தினா அடிச்சேன்னு ஒரு குழி வெட்டு மடு வெட்டுங்கன்ட்டு என்கிட்ட பேச்சு தமிழில் சொன்னேன். எங்களோட ஊரில் மடு வெட்டான்னு சொல்கிறோம், குழின்னு சொல்கிறேன் இல்லை. அவர் மடுவா ஆண்டி அப்படி என்ன என்னன்னு கேட்டேன். பின்ன நான் சொன்னேன் குழி வெட்டுங்கன்னு சொன்னேன். குழியா அப்படி என்ன என்னன்னு கேட்டேன். திரும்ப நான் தோண்டியே காட்டினேன். என்னோட ஒழுங்கான மண்பட்டி இல்லை சரியா. அப்போ ஏதோ இன்னொன்று ஏதோ இருந்ததுதான் அதில் ரெண்டு பேரும் தாண்டது. திரும்ப செய்ய அவருக்கு மேலாக போச்சு அது, அது இடமும் காணாது.
ம்.
அப்போ சின்னோண்டா வெட்டியாச்சு வச்சிட்டேன் ரெண்டு பேரும். வச்சுட்டு வந்து பார்த்தா அது வேறு தான் நிற்கிது மேலே. உள்ளே போகிறதுக்கு காணாது. என்கிட்ட குழி போய் அளவாக வேணும் என்ன. விட்டுட்டு வந்துட்டேன். சரி வந்தாவா போனாப்போ. ஆனால் அது அந்த வேர் தண்டவாளி உள்ளே போய் திரும்ப சின்ன ஒரு கிளையை தந்து நல்ல இலை வந்து வந்து நிற்கிது என்ன.
இல்ல ஒரு அழகு தான் என்ன எங்களுக்கு அந்த வாழை வெள்ளை நாங்க இங்க வந்து இவர்களுடைய அண்ணா அக்காக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தோம் அந்த கிழங்கு. இன்று வரைக்கும் மணிக்கா செழிச்சு நல்ல ஒரு 3 வீடுலயுமே நல்லா செழிச்சு வளர்ந்துருக்கு. குளு குளுன்னு நிக்குது என்ன பார்த்தா.
மரம் இல்லை, அதுக்கு இடவும் வேணும் தானே. இந்த இதுகள் விடுறது, குட்டிகள் போட்டு செய்கிறது.
அதுக்கு
எனக்கு இடம் காணாது எங்கட. ஆனால் இந்த ஒரு மரமும் அப்படி இலை வரும், திரும்ப சாகும், திரும்ப வரும், இப்படி நடக்குது விளையாட்டு. ம் சரி. அது வாழையும் வாழையும் சேர்ந்துட்டு இதுக்குள்ளே இல்லை அவர் அந்த கவனிப்பு என்ன ஏதோ ஒரு இடத்துல தான் அது அவர் வந்து வச்சிருக்கிறார். அவ்வளோ திரும்ப இல்லையன்ற பராமரிப்பு பண்ணி உழவு அம்பிலை இப்படி இப்படி என்று சொல்லக்குள்ள உண்மையிலே ஒரு சந்தோஷம் தானே அவருக்கும் வளர்த்தவர்.
இப்பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியும் செய்யும். இப்ப மாமரம் ஒரு ஆள் எடுத்தாருன்னா ஒரு ஆள் பாக்கு மரம், அப்படி தனித்தனியா பிரிவாகவே செய்யணும் மணியக்கா அதை விற்பனைக்கு.
இல்லை இல்லை, இவர் எல்லாம் மாமரம் இருக்குது, தென்னை மரம், தென்னை மரமே சிலது வந்து 5 வருஷத்தால் வர தென்னை மரம் இருக்காம், சிலது 3 வருஷத்தால் வளர்கிற தென்னை மரம் இருக்காம். அப்போ 5 வருஷத்தில் வளர்றது வந்து கன வருஷம் இருக்குமென்னு சொல்லிட்டு அப்புறம் பூக்கண்டுகள் அந்த மாதிரி மற்ற தோட்டம் அதுகள் வைக்கல, அவர் இதுகள் அமைச்சிருக்கிறார் மரங்கள். அப்போ அவர் சொன்னார், எல்லாம் செடியெல்லாம் வச்சுக்கிறார் சின்ன சின்ன பொட்டில் வச்சுட்டு அதை உங்களுக்கு வேணுமெண்டா அதை எடுத்துகிட்டு போண்ட வைக்கிறது. ஆனால் அது பற்றிய 10 அடி உயரத்தில் வச்சிருக்கிறார். அப்போ அதன் பராமரிப்பு ஒரு இலை கூட புழு கடிச்ச மாதிரி இல்லை. அப்போ அதுக்கு உரிய மாதிரி பராமரிச்சிருக்கிறார் அதை.
வேலைக்காரரை வச்சு பராமரிக்கிறோம். நெல்லியடையில் பிருந்தாவனம் என்று சொல்லி சண்முகநாதன் அவர்களின் அக்காவின் மருமகன் அங்க லண்டனில் தான் இருந்தவர்.
ம்
அங்க போய் திறந்திருக்கிறார். அளவானது வச்சிருக்கார் மணிக்க 7-8 வேலையாட்கள் நிற்கிறோம்.
ம்
அந்த நம்பிக்கையா வந்து வேண்டிட்டு போறார்கள். அது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். அந்த பேரும் நல்ல பேர் ஒன்று பிருந்தாவனம் வந்து நல்ல வேலை ஆட்களை வச்சு பராமரிக்கிற விதம் தான் சிறப்பு.
ம் ம் ம்
வீட்டிலேயே. ஆமா, வீட்டிலேயே
அதுதான். ம் அப்படி அது பார்க்குறத பொறுத்து, அதுலேயும் ஆர்வம் இருக்கிறாக்களில் மட்டும்தான் அது முடியும். தாமலக்கா, உங்களோட ஊர் வந்து நாதம்பிரான் கோயில் நேற்று பெட்டிசா திருவிழாவில் நடந்ததை பார்த்தனீங்களா?
ஆம் ஆம், பாத்திரம் பாணி. அந்த நாகம் வந்து அந்த இது பால் குடிக்க வந்தது என்று பாத்திரம்.
ஆ
அது புதூர் வாணி, வவுனியால அது அக்கறை தூரம் போகணும்.
ஓ, புதூர் புதூர் புதூரில் வவுனியானா சொல்லி, வவுனியா மாவட்டம், புதூர் மாவட்டம் தானே.
ஓ, புதூர். ஆனா வவுனியா கிட்ட. ஆம் ஆம்
அப்போ பார்த்தோம் அவ்வளவு சனங்கள் என்ன
ஆம் ஆம் ஆமாம். அதோட உண்மையா அது ஒரு புதுமையான கோயில்.
வந்ததா நாகம் வந்ததாகவும் சிலர் கண்ணுக்கு தெரிஞ்சதாகவும் சிலருக்கு தெரியலைன்ற மாதிரி நேற்று பார்த்தேன்.
முட்டையெல்லாம் கொண்டு வைக்கிறது வாணி அங்க. ஆம் ஆம்.
உண்மை நல்லா இருந்தது. அது தொடர்ந்து மழை பெய்ததாம் சரியா. அந்த நேற்றோ முந்த நாளோ அன்றைக்கு ஒரு நாள் அந்த மழை இல்லாமல் இருந்திருக்கு.
ஓ ஓ
சனங்கள்லாம் வந்து பொங்கல் எல்லாம் இதான்ட்டு நல்லா அவ்வளவு சனம். அப்போ நான் சொல்லி கொண்டு இருந்தேன், தமிழர் கடை ஊர் ஆக்கள் ஊருக்குள்ளே நடக்குது கோயில் வந்து.
ம் ம் ம். நாங்கள் வருஷம் வருஷம் போறோம் நாங்கள் வாணி. என்னுடைய ஆட்சி அம்மானுடைய அம்மா கூட்டி கொண்டு போவா. அங்க முட்டையெல்லாம் கொண்டு வைக்கிறது. ஆனா பேந்து பார்த்தா கோது தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஓமா சரியான நம்பிக்கையா.
எனக்கு நம்பிக்கை.
ஓ ஓ ஓ அப்படியே காட்டுவான்னு சொல்லி நாகம்மா.
ம் ம் ம்
ம். நிறைய ஜனம். இப்போ நேற்று பார்த்து கொண்டிருந்தேன், நல்லா இருந்தது பார்க்க. எனக்கு நான் உங்களோட ஞாபகம் தான் வந்தது.
ம் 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 ம்.
ஆமலக்கடை ஊர்.
நன்றி.
வணக்கம் ராதிகா. ராதிகா ஆன் பண்ணி வச்ச விட ராதிகா இல்லை. சரி, இப்போ இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆனால் பட்டு பட்டு நிறைவுக்கு வருகின்றது. இல்லை பட்டு உண்மை நிறைய பாருங்க பாருங்க பேச வச்சிருக்கு. பட்டு போல காணும், பட்டு போல் அரைக்கிறது, பட்டு தெளிகிறது, பட்டு பட்டு பேசுறது, பட்டு மரம், பட்டு மரம், பட்டு போச்சு என்று சொல்லுவோம்.
தொடர் உரையாடலும் ஒரு பதிவாகவே இருக்கும்.
பட்டு பட்டு. நன்றி, வணக்கம்.